தமிழக கேரள எல்லையான தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியான புளியாரை கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ சதாசிவமூர்த்தி ஆலயம். இந்த ஆலயத்தில் தெற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தி அருள் பாலித்து வருகிறார். மேலும் ஆலயத்தில் வளாகத்தை ஒட்டியுள்ள பகுதியில் நவநீத கிருஷ்ண சுவாமி ஆலயமும் அமைய பெற்றுள்ளது. பல்வேறு சிறப்பு வாய்ந்த குருஸ்தலமாக போற்றப்படும் ஆலயத்தில் தை உத்திர திருவிழா கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு இருபது மணிக்குள் அங்குரார்ப்பணம் நிகழ்ச்சி தொடங்கியது. இதன் தொடர்ச்சியாக ஒன்றாம் தேதி அன்று காலை ஒன்பது மணிக்கு அம்பாள் பக்தி உலாவுடன் திருவிழா துவங்கியது. தொடர்ந்து தினமும் அபிஷேக ஆராதனைகளும் அம்பாள் வீதி உலாவும் நடைபெற்றன. இதன் தொடர்ச்சியாக ஐந்தாம் நாள் மாலை ஆறு மணிக்கு மேல் தவசு காட்சி, சுவாமி அம்பாள் பக்தி உலாவும் தபசு காட்சி திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக மாப்பொடி, மஞ்சள் பொடி, திரவியம், பால், இளநீர், பன்னீர், சந்தனம், திருநீர், மஞ்சள் உள்ளிட்ட அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெற்றன. சிறப்பு யாகங்களும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இரவு எட்டு மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள் திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக சுவாமி அம்பாள் ஆலய வளாகத்தில் உலாவரும் நிகழ்வு நடைபெற்றன. இந்நிகழ்வில் தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள அய்யன் சிங்கம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சங்கிலி பூதத்தார் சுவாமி திருக்கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆண்டு திருவிழா நேற்று கால்நாட்டு விழாவுடன் கோலாகலமாக தொடங்கியது. கால்நாட்டு திருவிழாவை முன்னிட்டு சங்கிலி பூதத்தார் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்கார பூஜைகள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் சுற்றுவட்டார கிராமங்கள் மற்றும் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகள் வருகிற பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளது. குறிப்பாக மகா சிவராத்திரி நாளன்று இரவு முழுவதும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவதால் பக்தர்கள் விரதமிருந்து சிறப்பாக வழிபாடு செய்வார்கள் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே பிரசித்தி பெற்று பழமை வாய்ந்த ஏலவார் குழலி சமேத ஏடகநாத சுவாமி திருக்கோவிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரம்ம தீர்த்த தெப்ப திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் சோழவந்தான் ராஜலட்சுமி சிவசோஸ்திர பாடல்களை பாடினார். தொடர்ந்து சுவாமியும் அம்பாளும் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதில் திருவேடகம், சோழவந்தான், மேலக்கால், தேனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சார்ந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கும்பகோணம் அருகே கொரநாட்டு கருப்பூரில் அமைந்துள்ள பதியான பகவான் தர்மத்தை நிலைநிறுத்தவும் சாதுக்களை ரட்சிப்பதற்காகவும் சதா ஆனந்தமயமான ஸ்ரீவைகுண்டம் என்னும் தன்னிலையை விட்டு கீழே இறங்கி பூலோகம் எழுந்தருளி இந்த கலையில் பக்தர்களை ரட்சிக்க வேண்டி திருக்கோவில்களில் சாநித்தியமாக அருள்பாலித்து வருகின்ற திவ்ய தேசங்களில் அருள்மிகு வெங்கடாச்சலபதி பெருமாள் திருக்கோவில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆன்மீக தலமாகும். இக்கோவிலின் கருவறையில் நின்ற நிலையில் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் வெங்கடாச்சலபதி பெருமாள் முதன்மை தெய்வமாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். மேற்கு முகமாக பத்தடி உயரம் கொண்டு துக்க ரட்சகர ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கின்றார். இக்கோவில் கட்டிடக்கலை மற்றும் வரலாற்று ஆய்வுகளின்படி இந்த ஆலயம் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகும். ஆன்மீக அமைதியும் பழமையான கட்டிடக்கலையும் ஒருங்கே அமைந்த இத்தலம் சுற்றுவட்டார பகுதி மக்களின் முக்கிய வழிபாட்டு தலமாக விளங்குகிறது. இத்தகைய சிறப்பு பெற்ற வைணவ தலத்தில் பல ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் இரண்டு லட்சம் செலவில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நேற்று பூர்ணாவதி சாற்று முறை கோஷ்டியுடன் முதல் கால யாகசாலை பூஜையுடன் தொடங்கி இன்று விஸ்வரூப தரிசனம், கோ பூஜை, பாலிகை, கும்ப, மண்டல, பிம்ப, அக்னி என மூன்று கால யாகசாலை பூஜைகளுடன் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் சிறிய குன்றின் மேல் உள்ள அருள்மிகு காந்தமலை அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமான் பக்தர்களுக்கு மேற்கு நோக்கி நின்றவாறு அருள் புரிந்து வருகிறார். தை மாத தேர் திருவிழா தினத்தினை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி காலை கொடியேற்றம் மிக விமர்சையாக நடைபெற்று துவங்கியது. விழாவின் நிகழ்வாக பதிமூன்றாம் நாளான நேற்று உடன் விழா நிறைவு பெற்றது. அப்போது காலை பால்குடம், தீர்த்தக்குடம், காவடி எடுத்து மோகனூர் காவிரி ஆற்றில் பக்தர்கள் பல்வேறு வீதிகள் வழியாக திருக்கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் மூலவர் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் சிறப்பாக செய்யப்பட்டு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. மாலை முருகப்பெருமான் மின்னொளி அலங்காரத்தில் சிறப்பு வாகனத்தில் எழுந்தருளினார். அப்போது மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் திருவீதி உலா புறப்பாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. வழிநெடுக பக்தர்கள் தேங்காய் பழம் உடைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தனர். நேற்று பதிமூன்றாம் நாளாக புறப்பாட்டுடன் தைப்பூச தேர் திருவிழா இனிதே நிறைவு பெற்றது. விழாவின் கடைசி நாளான நேற்று பக்தர்கள் வேடமிட்டு திருவீதி உலா புறப்பாடுடன் சென்றனர்.